ஒண்ணுமே இல்ல, இங்க இல்லைங்க, இங்க பேசுறவங்க கிடையாதுங்க.
திமுக நீங்களும் போவீங்க.
நான் நல்ல அப்பனு காத்தாலும் பிறந்தவன், இங்கேயே நிக்கிறேன். இல்ல வீட்டு அட்ரஸே குடுத்துட்டு போறேன், போன் நம்பர் குடுத்துட்டு போறேன். நல்ல அப்பனு காத்தாலும் பொண்ணு என்ன அரெஸ்ட் பண்ணுடா, வழக்கு போடுங்கடா. ஒருத்தன் என் கட்சி வந்து நிக்கும்டா.
யூடியூபரை தாக்கியதாக கூறி தவெக தொண்டர் கோகுல் அப்படிங்கிறவரை இப்போ போலீஸார் வந்து கைது பண்ணியிருக்காங்க. சமீபத்தில் இவர் வீடியோ ஒன்று வைரல் ஆகிட்டு இருந்தது, அதை நீங்களே பார்த்துருக்கலாம். நீ எப்படி விஜயை விமர்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு யூடியூபரை இவர் வந்து பயங்கரமாக சாடிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய முகவரியெல்லாம் கொடுத்து முடிஞ்சால் என்னை கைது பண்ணுங்க பார்ப்போம், நான் தவெக தொண்டன், பிழைப்புக்காக தொண்டன் இல்லை, பிறந்ததிலிருந்தே தொண்டன் அப்படின்னு பயங்கரமான டைலாக்லாம் பேசியிருந்தார். என்னை கைது பண்ணிங்கன்னா அடுத்த நிமிஷமே தவெக கட்சியிலேருந்து ஆள் வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்லி அந்த மாவட்ட செயலாளர் பேர் கூட என்னமோ சொன்னார், அது சரியாக ஞாபகம் இல்லை. மொத்தத்தில் அவர் வந்து பயங்கரமாக பேசி சவால்லாம் விட்டுருந்தார் கைது பண்ணுங்கன்னு. இப்போ கைது பண்ணிட்டாங்க. இவங்க பின்னாடி தவெக வந்து நிற்குமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தான் பார்க்கணும். விஜய் அவர்கள் பொது வாழ்க்கைக்கு வந்திருக்காங்க, விமர்சனங்கள் வரதான் செய்யும். எல்லார் மேலேயுமே விமர்சனம் வருது. விஜய் என்ன விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா? ஆனால் இவங்க தொண்டர்கள் வந்து அதை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அவங்க ஒரு விமர்சனத்தை முன் வைக்கிறாங்களா, அதுக்கு நம்ம எப்படி ரிப்ளை பண்ணலாம், சரி அவங்க தவறான விமர்சனத்தை முன் வச்சாங்கன்னா அதுக்கு நம்ம எப்படி பதில் சொல்லலாம் அப்படிங்கிறது தான் இவங்க பார்க்கணும். ஆனால் இவங்க வந்து விஜயை கடவுளாக பார்த்து விஜய் மேலே யாருமே விமர்சனமே வைக்கக்கூடாது அப்படின்னா அவர் வீட்டில் தான் கம்முன்னு உட்காந்துருக்கணும். எதுக்கு பொது வாழ்க்கைக்கு வர்றாரு? பொது வாழ்க்கைக்கு வந்து எல்லாமே சரியாக தான் பண்ணுறாரு அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் அவர் பண்ணுற சம்பவங்கள் எல்லாம் விமர்சனம் பண்ணுற மாதிரி சம்பவங்களாக தான் இருக்குது. அப்புறம் என்ன செய்கிறது, விமர்சனம் வரதான் செய்யும். அதை வந்து இந்த விஜய் ரசிகர்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லது, அல்லது வரிசையாக இது போன்ற சம்பவங்கள் நடந்துகிட்டே தான் இருக்கும்.